வணக்கம், seetha's pages. இன்றைக்கி சனிக்கிழமை பிக் பாஸில் என்ன பார்த்தீங்கன்னா பெட்டி வந்துடுச்சு. ஸோ எல்லோரும் பெட்டி பேக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன டாக் போயிட்டுருக்கு. ரவி அவங்களுக்கும் சௌந்தர்யாவுக்கும் ஒரு டாக் போயிட்டுருக்கு. உண்மையாலுமே வந்து இந்த பிக் பாஸ் ஃபஸ்ட்டு இந்த சீசன் ஆரம்பித்ததுலேருந்தே விஜய் சேதுபதி சொல்லிகிட்டே இருக்கார், இது ஒரு மைண்ட் கேம் மைண்ட் கேம்னு. நானுமே சொல்லிகிட்டு இருக்கேன், பிக் பாஸ் பிக் பிரதர் வந்து இப்படி தான் ஆரம்பிக்கப்பட்டது, ஆனால் இது எங்கேயோ மாறி போயிட்டுருக்கு அப்படின்னு. ஸோ இதில் வந்து அவங்க ரொம்ப ட்ரை பண்ணாங்க. பட் நான் அதே தான் சொல்கிறது, மூணு பேருக்குமே அது தெரியணும். இதை நடத்துகிறவங்களுக்கும் தெரியணும், இந்த ஹோஸ்ட்டுக்கும் தெரியணும், இதில் நட நட பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்களுக்கும் தெரியணும், மக்களுக்கும் இதை எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்ற ஒரு விதம் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து வரும்பொழுது தான் அது ஒரு நல்ல மைண்ட் கேமாக வரும். பட் இங்கே வந்து ஃபஸ்ட்லேருந்தே அவர் சொல்லிகிட்டே இருந்தார். அது வந்து இப்போது ரவியும் இவங்களும் உட்காந்து பேசும்பொழுது இது என்ன மாதிரி மைண்ட் கேம் அப்படின்றது ரொம்ப அழகாக அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அது இதில் மைண்ட் கேம்னு சொல்லும்பொழுது நம்ம முதல்லேருந்து பார்த்துட்ருக்கோம். முத்து வந்து ஒரு எமோஷ்னல் பர்சன் கிடையாது, எதுக்குமே எமோஷ்னல் ஆக மாட்டார். அவர் அந்த எமோஷன் இல்லாத இருக்கிறதுனாலேயே அவர் வந்து எதாக இருந்தாலும் யோசித்து கரெக்ட் பண்ணிக்கிறது, அவரை கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கிறது, திருப்பியும் பவுன்ஸ் பேக் பண்ணுறது அப்படின்லாம் ஃபஸ்ட்லேருந்தே பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி தான் தீபக்கும் தீபக்கும் வந்து ரொம்ப பேச ஃபஸ்ட்டு வந்து அமைதியாக இருந்தார். பேச ஆரம்பித்த போது கொஞ்சம் அதிகமாக பேசினார். பட் அதுக்கப்புறமா புரிஞ்சுக்கிட்டு அவர் தன்னை கம்ப்ளீட்டாக அவர் வந்து ரொம்ப மாற்றிக்கிட்டார். அவர் ஏற்கனவே ரொம்ப மெச்சூரிட்டி உள்ள ஒரு ஆள், ஒரு பக்கா ஜென்டில்மேனாக இருக்கார். அதனால் அவர் வந்து இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சப்போ அவர் வந்து இந்த வீட்டில் ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டு ஒரு ஜென்டில்மேனாக மாறினார் அவர். ஸோ அது மாதிரி ஒரு ஒருத்தருமே வந்து அங்கே அவங்கள அனலைஸ் பண்ணி பார்த்தவங்க எல்லாருமே தன்னை கொஞ்சம் மாற்றி தன்னை நல்லா செதுக்கிட்டு தான் போயிருக்காங்க. சில பேர் வந்து அந்த மாதிரி தன்னை மாற்றிக்க முடியாதவங்களும் இருந்திருக்கிறாங்க. அவங்க வந்து வேறு மாதிரி தான் போயிருக்காங்க. பட் இதை மாற்றிக்க முடிஞ்சவங்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லா எவால்வ் ஆகியிருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நான் இத்தனை இவங்கெல்லாம் சொன்னது. ப்ளஸ் ரயான் வந்து முதல்ல ரொம்ப விளையாட்டுத்தனமாக இருந்த மாதிரி இருந்தார். அதுவும் வைல்ட் கார்டில் வந்துட்டு அதுக்கப்புறமா இவ்வளோ அழகாக வந்திருக்காரு அவர் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வேறு யார் இருக்காங்க, வேறு ரொம்ப ஸ்டெபிளைஸ் ஆனவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷால் இருந்தார். விஷால் வந்து அப்படி தன்னை மாற்றிக்கிட்டவராக எனக்கு தெரியல. அவருக்கு வந்து அவருடைய ஸ்ட்ராட்டஜின்றது என்னென்னா, இந்த மாதிரி hero heroine lover boy image வேணும் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் மூவியெல்லாம் எய்ம் பண்ணுறதுனால ஒரு லவர் பாய் இமேஜ் வேணும் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ட்ராக்கில் தான் அவங்க போயிட்டுருக்காங்க. ஜாக் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்லேருந்தே ரொம்ப ஸ்ட்ராங் லேடி அவங்க. நீங்கள் வந்து இந்த இப்போ சொல்கிறோம் இல்லையா மைண்ட் கேம்னு, இந்த மைண்ட் கேம் வந்து அவங்க ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். ஏன்னா அவங்க வந்து ஒரு நல்லா சமையல் செய்து எல்லாருக்கும் ஆசையாக போடுறதாகட்டும், அப்புறம் ஒரு ஒருத்தர்கிட்டையும் யாரெல்லாம் டவுனாக இருக்காங்களோ அவங்கக்கிட்டெல்லாம் போய் அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்கிறதாகட்டும், அது வந்து அவங்க வச்சிட்டு இருந்தாங்க. அப்போ அதை தாண்டி தான் ஒரு கோவா கேங்குன்னு ஒன்று ஃபார்ம் ஆச்சு. அப்போ விஜய் சேதுபதி வந்து எல்லா கேங்கை பற்றியும் தான் கேட்டார். அப்போ கோவா கேங்கில் வந்து ஏதோ கண்டிஷன்ஸ் போட்டு இருக்குது அப்படின்றதுனால தான் அதை சொன்னார். அதை சொல்லிவிட்டு அப்பவும் சொன்னார், நீங்கள் கேங்காக இருக்கிறத பற்றி எனக்கு ஒன்றும் கிடையாது, பட் அது ஆட்டத்தை பாதிக்கக்கூடாதுன்னு மட்டும்தான் சொன்னார். அப்போ கம்ப்ளீட்டாக வந்து ஜெஃப்ரி வந்து வெளியில் போயிட்டார். ஜெஃப்ரி வெளியில் போனது தப்பு இல்லை, ஆனால் இவங்களை அப்படியே ஒரு எனிமி மாதிரி பார்க்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அந்த மாதிரி ஜெஃப்ரி விட்டு போனார். அப்போ சௌந்தர்யாவுக்கு கூட ஒரு டபுள் மைண்டில் இருந்தாங்க, இதில் கண்டினியூ பண்ணணுமா போகணுமான்ற மாதிரிலாம் இருந்தாங்க. ஆனால் எங்கேயுமே ஜாக் அவங்கள விட்டு கொடுக்கல, அப்படியே தான் இருந்தாங்க. ரஞ்சித் வந்து ஒரு ஒட்டி ஒட்டாமல் தான் வந்தார், அப்பயே போயிட்டார் அவர் வெளியில். ஸோ இந்த இந்த சமயத்தில் இது என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி ஒரு ஒருத்தராக விட்டுட்டு போகும்போது அவங்க வந்து ஒரு ஆள் கூட சேர வேண்டியிருக்கு. ரேயான் கூட ஒரு கட்டத்தில் அவங்க ரெண்டு பேரும் இண்டிவிஜுவலாக ஆடணுன்றதுனால கொஞ்சம் வேறுபாடுகள் வந்தது ஜாக்குக்கும் ரேயானுக்கும். ஸோ அது வந்து நேச்சுரல், அதை வந்து திருப்பி சேருவாங்க, அது ஓகே. பட் ஆனால் இவங்க இந்த மாதிரி விட்டுட்டு போகும்போது அவங்களுக்கு நிச்சயமாக ஒரு அந்த இடத்துல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தேவை தான். ஸோ அவங்களுக்கு யார் ஒரு வேவ்லென்த் செட் ஆகுதோ அவங்க கூட இன்னொரு ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கிறாங்க. இப்போ இதனால் அவங்களுக்கு என்ன பேர் வச்சுட்டாங்கன்னா, ஜாக் வந்து ஒரு ஃப்ரெண்டு கூட இருக்க மாட்டாங்க, எப்போவுமே மாற்றிக்கிட்டே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸை. மாற்றிக்கிட்டே இருக்கிறது என்னென்னா ஓட்டிங்காக, யாருக்கு கிளாப்ஸ் வருதோ அவங்க கூட போகிறாங்க அப்படின்லாம் வந்து அவங்கள என்னெல்லாம் அக்யூசேஷன் வைக்கணுமோ அவ்வளவும் வச்சாங்க. உள்ளுக்குள்ளே இருக்கிற எல்லாருமே திருப்பி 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 நாமினேட் பண்ணி பதினஞ்சு வாரம் அனுப்பியும் பொதுமக்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்க வந்து இல்லை இவங்க அப்படி இல்லை அப்படின்னு அவங்களுக்கு வந்து திருப்பி திருப்பி ஓட்டு போட்டு அவங்க உள்ளே உட்கார வச்சுருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஜாக்கை வந்து இந்த இந்த பணப்பெட்டி எடுக்கிற போட்டியில் பிக் பாஸ் வந்து ஒரு மைண்ட் கேம் தான் விளையாடிட்டார் அவங்க கூட. அவங்கள இந்த அஞ்சு பேரையும் சொல்ல வச்சு இவங்கெல்லாம் போய் பணப்பெட்டியை எப்படி எடுத்தாங்க, எப்படி ஓடி வந்தாங்க அப்படின்னெல்லாம் அவங்க பெருமைகளை சொல்ல வச்சு இவங்களை வந்து ஒரு டவுன் பண்ணி அவங்கள அவங்க வாயால் போகிறேன்னு சொல்ல வைக்கிறதுக்காக தான் அது பண்ணப்பட்டது. அவங்களும் கொஞ்சம் அவசரப்பட்டு சொல்லிட்டாங்க, நான் போகிறேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அதுக்கு அப்புறமா அவங்களுக்கு கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு கூட டைம் கொடுக்காம அவங்க தான் போகணும் அப்படின்ற மாதிரி சொன்னதுனால அவங்களால மாற்ற முடியாமல் போயிடுச்சு. அப்படியே போய் டூ செகண்ட்ஸில் தான் அப்பவும் மிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவும் அவங்களுக்கு ஒரு வெற்றி தான். ஸோ இந்த மாதிரி ஒரு மைண்ட் கேம் தான் இங்கே நடந்துகிட்ருக்குது. அது எல்லாருக்கும் அந்த மைண்ட் கேம் கொடுத்தாங்களா அப்படின்னா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். சில பேருக்கெல்லாம் அந்த மைண்ட் கேம் வந்தது, சில பேரெல்லாம் அந்த மாதிரி ஒரு மைண்ட் கேமே இல்லாமல் தப்பிச்சுட்டு போயிட்டாங்க, அதுவும் நடந்தது.
ஸோ அதுதான் போயிட்டு இருந்தது. ஸோ இதுக்கு நடுவில் வந்து ஹியூமர்னு சொல்லிட்டு சத்யா ஜெஃப்ரி வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஜெஃப்ரி வந்து எல்லாரையும் நடித்து காமிச்சிட்டு இருந்தார். ஸோ இதில் என்னென்னா, இந்த ஹியூமரில் வந்து ரெண்டு விதம் சொல்லுவாங்க. ஒரு ஒன்று பஞ்ச் அண்ட் ஹியூமர்னு சொல்லுவாங்க. பஞ்ச் அண்ட் ஹியூமர்னால் மற்றவங்கள வந்து ஒரு காயப்படுத்தி ஒரு ஹியூமர் பண்ணுறது தான் அப்படி சொல்லுவாங்க. ஸோ இவங்க பண்ணுறதெல்லாம் எனக்கு அப்படி தான் இருந்தது. ஒரு யாரோ ஒருத்தர் எமோஷ்னலாக அழுதாங்கன்னா அந்த அழுகையெல்லாம் சொல்லி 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 இவங்க இப்படி அழுதாங்க, அவங்களுக்கு அழுகையே வரல, நடித்தாங்க இப்படின்லாம், அதெல்லாம் ஒரு எமோஷன்ஸ். அதை வந்து நம்ம உள்ளே போய் யார் உள்ளே போயும் பார்க்கல, அவங்க நடித்தாங்களா இல்லை நிஜமாக அழுதாங்களான்னு. ஸோ அதெல்லாம் உட்காந்து கிரிட்டிசைஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு நல்ல காமெடி கிடையாது, ஒரு நல்ல ஹியூமர் கிடையாது. அது அது போயிட்டு இருந்தது. அதோடு வந்து பிக் பாஸ் கடைசியாக ஒரு திருப்பியும் ஒரு போட்டார் ஏவி. அது ஏவியில் வந்து எல்லாருடைய அழுகை மூமெண்ட்ஸ் அப்படி வச்சார், எமோஷ்னல் மூமெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப மூவ் ஆகிட்டாங்க. எல்லாருமே அழுதுட்டாங்க. அழ முடியாதவங்க, அழாதவங்க, ஸ்ட்ராங்காக இருக்கவங்க எல்லாரும் அழுதாங்க. பட் சீரியஸ்லி முத்து அடிக்கடி ஒன்று ஒன்று வரும்பொழுது ஐயோ ஜாக் நீ மிஸ் பண்ணுறியே, ஐயோ ஜாக் நீ மிஸ் பண்ணுறியேன்னு சொல்லிட்டு இருந்தார். அதே தான் வந்து சௌந்தர்யாவும் சொல்லிட்டு இருந்தாங்க, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு ரவிக்கிட்ட பேசும்போது சொல்லிட்டு இருந்தாங்க. ஜாக் வந்து போனது வந்து எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, ஒரு வேளை நான் போகிறதுக்கு பதில் ஜாக் ஓடி இருந்தாங்கன்னா அங்கே ஜெயிச்சிருப்பாங்கல்ல அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. ரயான் அண்டு சௌந்தர்யா ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க ஜாக். அது எவ்ரி டைம் அது சொல்லவும் சொல்கிறாங்க. முத்து மஞ்சரியும் எப்போவுமே மிஸ் பண்ணுறாங்க. நமக்குமே ரொம்ப கஷ்டமாக இருந்தது, இவ்வளோ விளையாடி கடைசியில் ஜாக் இதெல்லாம் பார்க்கல அப்படின்றது வந்து நமக்குமே ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. ஸோ நான் சொல்கிறபடி அவங்க கடைசி நாளாவது அனுப்பியிருக்கலாம் உள்ள, அது என்னவோ அனுப்பாமல் விட்டுட்டாங்க. ஸோ ஜாக்லின்னு அவங்களும் மிஸ் பண்ணாங்க, நம்மளும் மிஸ் பண்ணோம். ஸோ இதோடு முடிஞ்சிடுது இன்றைக்கி. எல்லோரும் பேக் பண்ணிவிட்டு கிளம்புறாங்க, எல்லாம் சென்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஸோ இது இதுக்கப்புறமா இந்த அஞ்சு பேர் தான் வீட்டில் இருக்க போகிறாங்க. இது என்றைக்கு ஃபினாலே நடத்த போகிறாங்க, என்றைக்கு நமக்கு எப்போ டெலிகாஸ்ட் ஆக போகுதுன்றது நமக்கு தெரியல. ஸோ இன்றைக்கி எல்லோரும் போயிட்டாங்க. ஸோ இதுவும் எல்லோரும் பேக் பண்ணின்னு மீதி பேர் பதினேழு பேரும் வெளியில் கிளம்பிட்டாங்க. அஞ்சு பேர் க்ரூமிங் செஷன் முடிஞ்சு வீட்டில் இருக்காங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி நடந்தது. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.